Hi friends, welcome to S S Queen channel. இன்றைக்கி ஒரு மாங்காய் ஜாம் ரெசிபி தான், வாங்க பார்க்கலாம். இந்தமாரி முகம் செவந்த மாங்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஸ்வீட் நல்லாயிருக்கும். இதுக்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டு குக்கரில் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஃபோர் விசில்ஸ் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச மாங்காவை திருப்பி எடுத்து நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு மேஷ் பண்ணோம்னா நல்லாவே மேஷ் ஆகிடும். திருப்பி நம்ம அடுப்பில் வச்சு இதுக்கு தேவையான சர்க்கரையுமே சேர்த்துக்கலாம். இதுக்கு மூணு மாங்காய் எடுத்தேன் இல்லையா, அதுக்கு ஒரு கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு மாங்காய் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இதுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த சுகர் வந்து நல்லாவே கேரமலைஸ் ஆகிற அளவுக்கு நம்ம குக் பண்ணணும். இதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கணும், ஏன்னா அப்போ தான் அந்த சுகரை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நடு நடுவில் ஒரு ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு நல்லாவே நம்ம அதை வந்து மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிண்டணும் முக்கியமாக, இல்லைன்னா அடி பிடிக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி ப்ரௌன் அண்ட் எல்லோ கலரில் வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வரும். அப்போ தான் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணணும். அது வரைக்கும் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் கிண்டிக்கிங்க. இதுக்கு தாளிப்புக்கு வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யில் கொஞ்சமாக கசகசாவும் முந்திரியுமா சேர்த்து நான் ஃப்ரை பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த கசகசா முந்திரி தான் இதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும், அதுக்காக தான். திராட்சை வேறு எதுவும் நம்ம இங்கே சேர்க்க தேவையில்லை. இதையுமே நல்லா கிண்டி விட்டு நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் திருப்பி ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ணி லாஸ்ட்டாக நம்ம அந்த திக்னஸ் வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா சர்வ் பண்ணணும். முக்கியமாக பிரியாணிக்கு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ப்ரெட் அல்வா தான் மோஸ்ட்லி செய்வோம், ஆனால் இது ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே மேட்சிங்காகவும் சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸ் வந்துருச்சு அப்படின்ட்டு. இதான் பதம். இதுக்கு மேலே கார்னிஷிங்காக நம்ம ஃப்ரை பண்ணாத முந்திரி பருப்பை பொடியாக நறுக்கி நம்ம மேலே ஸ்ப்ரெட் பண்ணி சர்வ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே அதை சேர்க்குறேன். மறக்காமல் கண்டிப்பாக இந்த சீசனுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை பற்றி எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. Next இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.